நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
பதினேழு புள்ளி பதினொன்று இனப்பெருக்க சுகாதாரம்.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பதினேழு புள்ளி பதினொன்று இனப்பெருக்க சுகாதாரம். உலக சுகாதார அமைப்பின்படி இனப்பெருக்க ஆரோக்கியம் என்பது இனப்பெருக்க திறன், கர்ப்பகால ஒழுங்குப்பாடு, கருவுறுதல், பாதுகாப்பான குழந்தை பிறப்பு மற்றும் தாய் மற்றும் சேய் உயிர் வாழ்வதற்கான அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியதாகும். உலக சுகாதார அமைப்பு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது சுருக்கமாக ஹூ அப்படிம்பாங்க. இது ஐநா சபையினுடைய ஒரு பிரிவு. இந்த அமைப்பின்படி, இந்த அமைப்பு வந்து இனப்பெருக்க சுகாதாரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்குது அந்த அமைப்பு. அது என்னென்ன அப்படின்னா, இனப்பெருக்க திறன், அதாவது ஒரு ஆண் பெண் இருவருக்கும் ஆரோக்கியமான இனப்பெருக்க திறன், அதாவது அவர்களுடைய பிறப்புறுப்புகள் சார்ந்து ஒரு ஆண்னா ஆண் உறுப்பு, விந்தகம், விந்தணு இவைகள்லாம் ஆரோக்கியமாக இருப்பது. அதே போல் ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா பெண் உறுப்பு, கர்ப்பப்பை, கருமுட்டை இவைகள் இவர்களுடைய இந்த இரண்டு அமைப்புகள் திறனோடு இருத்தல், அதுதான் வந்து இனப்பெருக்க திறன். அடுத்தது கர்ப்பகால ஒழுங்குப்பாடு, அதாவது அந்த கர்ப்பகாலத்தில் ஒரு பெண் வந்து ஆரோக்கியமாக தன்னுடைய உடலை பேணுவது, சத்துள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்வது, உடற்பயிற்சி செய்வது, மருந்துகள் எடுத்துக்கொள்வது, குறிப்பிட்ட காலத்தில் மருத்துவரை அணுகி முறையான சிகிச்சைகள் பெறுவது, இது போன்ற விஷயங்களைத்தான் கர்ப்பகால ஒழுங்குப்பாடு அப்படி சொல்றது. அடுத்தது கருவுறுதல். கருவுறுதல்ங்கிறது முன்பு வரணும். கருவுறுதல் அப்படிங்கிறது ஃபெர்டிலைசேஷன், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அதை கருமுட்டைக்குள் விந்தணு சென்று கருத்தரித்தல் தான் கருவுறுதல் என்பது. அது ஆரோக்கியமான கருவுறுதல்.
அடுத்தது பாதுகாப்பான குழந்தை பிறப்பு. குழந்தை பிறப்பு அப்படின்னு வரும்பொழுது இப்போ நீங்கள் நம்ம பார்க்குறோம் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி பாதுகாப்பான குழந்தை பிறப்புன்னா தாய்க்கும் சேய்க்கும் ஆபத்தில்லாமல் ஆரோக்கியத்துடன் சுகப்பிரசவமாக ஏற்படுவது தான் பாதுகாப்பான குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்றது. அடுத்தது தாய் மற்றும் சேய் உயிர் வாழ்வதற்கான அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியதாகும் அப்படிங்கிறாங்க. தாய் மற்றும் சேய்னா குழந்தை பிறந்த பின்னாடி தாய்க்கும் குழந்தைக்கும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், மருத்துவம், நோய் தடுப்பு முறைகள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கியது. மக்களின் இனப்பெருக்க சுகாதாரத்தினை மேம்படுத்துவதற்காக அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய சுகாதார திட்டத்தின் நடவடிக்கைகளாவன. அதாவது நம்முடைய இந்திய தேசிய சுகாதார திட்டம் வந்து இந்த மக்களினுடைய இனப்பெருக்கத்திற்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள் வைத்திருக்கிறது. ஒன்று, தேசிய குடும்ப நல திட்டம். இரண்டு, இனப்பெருக்கம் மற்றும் குழந்தை நலம் பேணுதல். ஒன்று, தேசிய குடும்ப நலத்திட்டம். தேசிய குடும்ப நலத்திட்டம் பின்வரும் பலவற்றை உள்ளடக்கிய இணைப்பு திட்டமாகும். அதாவது நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, தாய் சேய் நலம் பேணுதல். அதாவது தாய்க்கும் குழந்தைக்கும் குழந்தையினுடைய நலம் பேணுதல், அவர்களுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், உணவு ஆரோக்கியம், மருத்துவம், இது போன்ற அவர்களுடைய நலம் பேணுதல். தாய் சேய் மற்றும் குழந்தைகளுக்கு நோய் தடைக்காப்பு ஏற்படுத்துதல். அதாவது தாய்க்கும் குழந்தைக்கும் நோய் தொற்று ஏற்படாமல் தடைக்காப்பு, அதாவது தடுப்பூசி போடுதல், அந்த மாதிரியான தடைக்காப்பு ஏற்படுத்துதல். கருவுற்ற பெண்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் முறையான உணவூட்டம். கர்ப்ப காலத்துல ஒரு பெண்ணுக்கும் அல்லது குழந்தை பிறந்த பின்னாடி குழந்தைக்கும் தாய்க்கும் முறையான உணவூட்டம், சத்துள்ள உணவுகளை அவங்களுக்கு வழங்குதல். கருத்தடை சாதனங்களை முறையாக பயன்படுத்துவதற்கு கல்வி அறிவு. அதாவது கருத்தடைன்னா எப்படி அதை கடைபிடிக்கிறது, அதற்கு என்னென்ன கருவிகள் இருக்குது, என்னென்ன முறைகள் இருக்குது, இது பற்றின கல்வி அறிவை அவர்களுக்கு வழங்குதல். இந்த நான்கு திட்டங்கள் தான் தேசிய குடும்ப நல திட்டமாக கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்தது அதே தேசிய திட்டத்தில் ரெண்டாவது இனப்பெருக்கம் மற்றும் குழந்தை நலம் பேணுதல். அதுல ஒரு நான்கு முறைகளை கடைபிடிக்கிறாங்க.
ஒன்று, கருவுறுதல் மற்றும் பாதுகாப்பான குழந்தை பிறப்பு. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். கருவுறுதல், ஃபெர்டிலைசேஷன் அப்படிங்கிறது கருவுறுதலும் பாதுகாப்பான குழந்தை பிறப்பு. ஒரு கருவுற்று குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவர்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகள். ரெண்டாவது, குழந்தை பிறப்பிற்கு பின் தாய் சேய் நலம் பேணுதல். அது குழந்தை பிறந்த பின்னாடி ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுதல். மூன்று, தாய்ப்பாலூட்டுதலின் முக்கியத்துவம். அதாவது ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுதல் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து அதை பேணுதல். நான்கு, இனப்பெருக்க கால்வாயில் ஏற்படும் நோய் தொற்று மற்றும் பாலியல் தொடர்பான நோய்களுக்கான தடுப்பு முறைகள். இனப்பெருக்க கால்வாய் அப்படிம்பாங்க. இந்த ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு இவைகளில் ஏற்படும் நோய் தொற்று மற்றும் பாலியல் தொடர்பான நோய்களுக்கான விழிப்புணர்வு தடுப்பு முறைகள். இந்த நான்கு அம்சங்கள் தான் இனப்பெருக்க மற்றும் குழந்தை நலன் பேணுதலினுடைய முக்கிய அம்சங்களாக உள்ளன. அடுத்த வீடியோவில் பதினேழு புள்ளி பன்னெண்டு மக்கள் தொகை வெடிப்பு மற்றும் குடும்ப கட்டுப்பாடு பற்றி மிக தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.